தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் போது முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஏன் அரசு மருத்துவமனைக்கு செல்லலை அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்குறாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் ஏன் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக செல்லவில்லை, ஆஞ்சியோகிராம் சிகிச்சை இல்லையா என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. தூத்துக்குடி புறப்படும் முன்பாக சென்னை விமான நிலையத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று சொல்லியிருக்காங்க. தமிழகம் பற்றி முதல்வர் ஸ்டாலின் சிந்திப்பதை விட பிரதமர் மோடி அதிகம் சிந்திக்கிறாங்க. வீடு வீடாக சென்று பாஜக நிதி தரல என்பதை கூறுங்கள் என்றீங்க ஸ்டாலின் அவர்கள். அதே போல பிரதமர் கோடி இப்போது நாலாயிரத்தி முந்நூறு கோடி மதிப்பிலான திட்டங்கள் தொடங்கி வைக்காங்க, அதையும் நீங்கள் வீடு வீடாக போய் சொல்லுங்கள் அப்படிங்கிறதையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்கிறாங்க. முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் பூரணமாக குணமடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. தனியார் மருத்துவமனையில் அமர்ந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் வீடியோ காலில் பேசுகிறாங்க. அவர் ஏன் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக செல்ல, அங்கு ஆஞ்சியோகிராம் சிகிச்சை இல்லையா? செந்தில் பாலாஜியின் தம்பி வெளிநாடு சென்று மருத்துவ சிகிச்சை பரி பெறுறாங்க. வேறு சில அரசியல்வாதிகளும் சிகிச்சைக்காக வெளிநாட்டுக்கோ தனியார் மருத்துவமனைக்கோ செல்றாங்க. ஆனால் பிரதமர் மோடி அரசு மருத்துவமனை சென்று தடுப்பூசி போட்டு கொண்டாங்க. ஸோ அனைவரும் சமம், அரசின் அரசாங்கத்தின் நோக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கிட்னி திருட்டு எதுவும் நடக்கவில்லை, அது முறைகேடு என்கிறார் சுகாதாரத்துறை அமைச்சர். வீடு புகுந்து பொருட்களை திருடி செல்வது திருட்டா முறைகேடா? பிரச்சனையை பூசி மெழுகுகிறாங்க. இதில் ஏழை பாமர மக்கள் பாதிக்கப்படுறாங்க. சம்பந்தப்பட்ட மருத்துவமனைக்கு அறுவை சிகிச்சை உரிமத்தை ரத்து செய்தால் போதுமா? இதில் திமுகவினருக்கு பங்கு பங்கு இருக்கு அப்படிங்கிறத குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பாலியல் தொல்லை, கொலை, கொள்ளை, கிட்னி திருட்டு என எல்லாவற்றிற்கும் திமுகவினருக்கும் பங்கு இருக்கிறது என்று வேதனையான ஒன்று. பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் நடைபெறுகிறது. வாக்காளர் பட்டியலில் இருந்து இறந்தவர்களின் பெயர்கள் தான் நீக்கப்படுகின்றன. இதற்கு திமுக ஏன் பதற வேண்டும்? தமிழகத்திலும் தவறான பெயர்கள் நீக்கப்பட்டு முறையான வாக்காளர் பட்டியல் உருவாக்கப்பட வேண்டும் என்று தமிழிசை வந்து கூறினாங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.